அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இந்த தலைப்பில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோவை முழுமையாக பாருங்கள். எத்தனை கொஷின்ஸுக்கு உங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடிஞ்சுது அல்லது எத்தனை கொஷின்ஸ் புதுசாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். மாதங்கம், வாரணம், களிறு என்ற சொற்கள் தரும் ஒரே பொருள் என்ன? மாதங்கம், வாரணம், களிறு என்ற சொற்கள் தரும் ஒரே பொருள். ஆன்சர் யானை. அடுத்த வினா, ஒரு பொருள் தரும் இரு சொற்கள். மாலை அப்படிங்கிற பொருள் தர இரு சொற்கள் என்ன? ஆன்சர் பூமாலை அப்படிங்கிறத குறிக்கும், மாலை பொழுது. இது ரெண்டுமே இந்த பொருள் வந்து குறிக்கும். ஓகேங்களா? அடுத்தது, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். குளிர்ச்சி, சாந்தம், மென்மை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? குளிர்ச்சி, சாந்தம், மென்மை ஆகிய சொற்கள் எதை குறிக்கும்? ஆன்சர் தன்மை. அடுத்த வினா பாருங்க, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இதழ், இதில் சரியான ஒரு இணை எது? நாளிதழ் அப்படிங்கிறத குறிக்கும், உதடு அப்படிங்கிறத குறிக்கும். ஓகேங்களா? நாளிதழ், இதழ் அப்படின்னா நாளிதழையும் குறிக்கும், உதடு அப்படிங்கிறதையும் பொருள்படும். பண் என்னும் சொல்லுக்கு இணையற்ற சொல் எது? பண் என்னும் சொல்லுக்கு இணையற்ற சொல் எது? இணையற்ற சொல் கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்ன? பனி அப்படிங்கிறது இணையற்ற சொல். ஓகேங்களா? மற்றபடி இசை, பாடல், ஓசை எல்லாமே இந்த பண் அப்படிங்கிறதுக்குள்ளே வந்துடும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வாயு, தென்றல், வளி, புயல், சூறாவளி என பல்வேறு பெயர்களில் கூறப்படுவது எது? வாயு, தென்றல், வளி, புயல், சூறாவளி என பல்வேறு பெயர்களில் கூறப்படுறது என்ன? ஆன்சர் காற்று. காற்றுக்கு தான் இத்தனை பெயர்களும். அடுத்தது, ஆதவன், பகலவன், ஞாயிறு ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? ஆதவன், பகலவன், ஞாயிறு ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? ஆன்சர் கதிரவன். அடுத்த வினா, அருள், பரிவு, கருணை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? அருள், பரிவு, கருணை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? ஆன்சர் இரக்கம் அப்படிங்கிற பொருள் வரும். அருள், பரிவு, கருணைலாம் இரக்கம் அப்படிங்கிறதுல வரும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சூரியன். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. சூரியன். ஸோ இதுக்கு ஆன்சர் என்ன? கதிரவன், ஆதவன், பகலவன், ஞாயிறு அப்படிங்கிற பல பேர் இருக்குது, பல சொற்கள் இருக்குது. தலை இச்சொல்லுக்கு இணையான வேறு சொற்களை கண்டறி. தலை இச்சொல்லுக்கு இணையான வேறு சொற்கள் என்ன? முதன்மை. தலைனா முதன்மைன்னு பொருள் போடும். சிரசு அப்படிங்கிறதும் வரும். ஓகேங்களா? சிரச தலைன்னு சொல்லுவாங்க. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வெர்பு, சிலம்பு, பொறுப்பு, குன்று ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? வெர்பு, சிலம்பு, பொறுப்பு, குன்று ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? மலையை குறிக்கும். மலையை குறிக்கும். ஸோ அடுத்தது பாருங்க, தானியங்களை குறிக்கும் சொல் அல்லாதது எது? தானியங்களை குறிக்கும் சொல் அல்லாதது எது? சிவியல். அதாவது கூளம், பயறு, முதிரை எல்லாமே தானியங்களை குறிக்கும். சிவியல் அப்படிங்கிறது குறிக்காது. ஒரு பொருள் தரும் இரு சொற்கள். கடல். கடலுக்குண்டான இரு பெயர். முன்னீர், பவ்வம். முன்னீர் வழக்கம், பவ்வம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அடுத்தது சூம்பல், சிவியல், அழியல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? சூம்பல், சிவியல், அழியல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? கெட்டுப்போன காய்கனி வகைகளை குறிக்கும். கெட்டுப்போன காய்கனி வகைகளை குறிக்கும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் இணையை தேர்ந்தெடு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அணி, வனப்பு. ஓகேங்களா? அணி, வனப்பு. அடுத்தது ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கொத்து, குலை, தாறு, கதிர். கொத்து, குலை, தார், தாறு, கதிர் இதெல்லாம் குறிக்கிற சொற்கள் என்ன? ஒரே சொல். இந்த சொற்கள்லாம் எந்த பொருளை கொடுக்கும்? எல்லாமே குலை வகைகளில் வர்றது, குலை வகைகளை சேர்ந்தது. அடுத்தது கொழுந்து வகை. ஒரு பொருள் தரும் பல சொற்களில் கொழுந்து வகை. துளிர், தளிர், குருத்து. கொழுந்து வகையில் துளிர், தளிர், குருத்து இந்த லெவலில் தான், இந்த மாடுலேஷனில் தான் வரும். அடுத்தது துளிர், முறி, குருத்து, கொழுத்தாடை ஆகிய சொற்கள் தாவரத்தின் எப்பகுதியை குறிக்கும்? துளிர், முறி, குருத்து, கொழுந்தாடை ஆகிய சொற்கள் தாவரத்தின் எப்பகுதியை குறிக்கும்? நுனி பகுதியை குறிக்கும். நுனி பகுதி. அடுத்தது ஒரு பொருள் தரும் இரு சொற்கள். வெய்யோன். வெய்யோன் அப்படின்னா அதோட பேர் என்ன?
ஆன்சர் பகலவன் சூரியன். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நாவாய், வங்கம், தோணி, களம் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? நாவாய், வங்கம், தோணி, களம் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? பல வகையான கடற்கலன்களை குறிக்கும். பல வகையான கடற்கலன்களை குறிக்கிற ஒரு சொல். அடுத்த வினா, மலை குகை. ஒரு பொருள் பல சொற்கள். மலை குகை. பிளம், முழை. ஓகேங்களா? பிளம் அப்படிங்கிற பொருளும் இருக்குது, முழை அப்படிங்கிறதும் வரும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இந்த சொல்ல பாருங்க, கொத்து, தாறு, கதிரு, சீப்பு. இது எந்த வகையை சேர்ந்தது? கொத்து, தாறு, கதிரு, சீப்பு அப்படின்னு சொல்ல போகிற இது எந்த வகையை சார்ந்தது? குலை வகையை சார்ந்தது. வாழைத்தார் அப்படிங்கிறவங்க அது மாதிரி. காடு என்னும் பொருள் தரும் சொற்களை கண்டறி. காடு என்னும் பொருள் தரும் சொற்களை கண்டறி. ஆன்சர் அரண், அடவி அப்படிங்கிறது இதில் பொருள்படும். அரண், அடவி. தாவரத்தின் நுனி பகுதிகளை குறிக்கும் சொற்களுள் அல்லாதது எது? தாவரத்தின் நுனி பகுதிகளை குறிக்கும் சொற்களுள் அல்லாதது எது? தோகை. தோகை. அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள். முகில், கார், கொண்டல், மேகம். முகில் அப்படின்னா கார் அப்படின்னு சொல்லுவாங்க, கொண்டல், மேகம் அப்படிங்கிற பெயர்கள்லையும் எந்த சொற்கள்லையும் வரும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கொட்டை, முதிரை, கால், தேங்காய். கொட்டை, முதிரை, கால், தேங்காய் இதெல்லாம் தர ஒரே பொருள் என்ன? அது வந்து எல்லாமே மணி வகைகளில் சேர்ந்தது. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அரும்பு, போது, மலர், வீ, செம்மல் ஆகிய சொற்கள் தரும் ஒரே பொருள் என்ன? பூவின் நிலையை குறிக்கும். பூவின் நிலையை குறிக்குது. அடுத்தது சூம்பல், சிவியல், சொண்டு, அழியல். சூம்பல், சிவியல், சொண்டு, அழியல். ஸோ இந்த சொற்கள்லாம் தர பொருள் என்ன? கெட்டுப்போன காய்கனி வகைகளை தான் இதுவும் குறிக்கும். வடு, மூசு, கவ்வை, கச்சல் முதலான சொற்கள் எதனை குறிக்கும்? வடு, மூசு, கவ்வை, கச்சல் இந்த சொற்கள்லாம் தர பொருள் என்ன? பிஞ்சு வகைகளில் சேர்ந்தது. பிஞ்சு வகைகளில் சேர்ந்தது. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். மொழி. மொழி. ஸோ இதற்கான சொற்கள் பொருள் என்ன?
பதம் கிளவி, மொழி மொழினா பதம் கிளவி அப்படிங்கிற சொற்கள் தரும். ஓகேங்களா? ஒரே சொற்களாக இருக்கும். ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. ஸோ உங்களுக்கு வீடியோ முழுமையாக பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தென் எத்தனை கொஷின்ஸ் புதுசாக தெரிஞ்சுக்கிட்டீங்க, எத்தனை கொஷின்ஸுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? நன்றி, வணக்கம்.